ஸ்ரீவித்யா ஆண்டி ஒரு நாள் கூட ஒரு ஆக்ட்ரஸா, ஒரு கொலீகா, ஒரு சீனியர் ஆக்ட்ரஸா என்கிட்ட பழகல. அவங்க வந்து அவங்களோட எனக்கு ஷூட்டிங் இருக்குன்னா, வீட்லேருந்து அவங்க வீட்லேருந்து எனக்கும் சேர்த்து சாப்பாடு வந்துடும். மஞ்சுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க இறந்து போகிறதுக்கு ஒன் மந்த் முன்னாடி கூட எனக்கு ஃபோன் பண்ணி, நீ ட்ரிவாண்ட்ரம் வந்தேன்னா எனக்கு கூப்பிடு, நான் அனுப்புகிறேன், சாப்பாடு அனுப்புகிறேன்.
ம்.
உனக்கு பிடிக்கலல்ல சாப்பாடுங்க? ஆமா ஆண்டி. நான் எனக்கு தெரியும் உனக்கு வீட்டு சாப்பாடு தான் நீ சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியும். நீ ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல எனக்கு. ஆண்டி எனக்கு உங்கள் நம்பர் கிடைக்கல. அடி வாங்குவேன். அவங்க எல்லாத்துக்கும் அதை சொல்லிடுவாங்க. அடிச்சேன்னா பார்த்துக்கோ, அடி வாங்குவேன். நீ வந்து சொல்லு, நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நான் உனக்கு சமைச்சு நான் வீட்டிலேருந்து கொடுத்து விட்றேன். நீ எங்கே லொக்கேஷன் மட்டும் நீ சொல்லு போதும், எத்தனை நாள் இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சொல்லிட்டு நான் அடுத்த ஷூட்டிங் போகிறதுக்குள்ள she passed away.
இறந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப அன்பார்ச்சுனேட் இல்லையா அவங்க? ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு
She is such it's such a loss because she such a darling. அவங்களுடைய பர்சனல் சைடு தெரிஞ்சவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியும். அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆழமான தெய்வ நம்பிக்கையுள்ள ஒரு லேடி. நல்லது கெட்டதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்க. மற்றவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. அது குவைட்டாகவும் பண்ணுவாங்க. அப்புறம் செட்டில் வந்து இந்த டர்ட்டி பாலிட்டிக்ஸ்லாம் பண்ணி நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஜெனுவினாக இருப்பாங்க. பழகினா ஜெனுவினாக பழகுவாங்க. அண்ட் நிறைய சொல்லி தருவாங்க மேக்கப் பற்றி, ட்ரெஸ் பற்றி. அப்புறம் யாராவது என்கிட்ட அனாவசியமாக வந்து பேசுனாங்கன்னா, ஏய் என்ன கதை அடிச்சிட்டு இருக்கீங்க அவகிட்ட அப்படின்னு பின்னாடியிலேருந்து ஒரு குரல் வரும்.
<laughs> சோ, அம்மாவோட வேலையை பாக்குற மாதிரி இல்லையா அது?
ஆமா ஆமா ஆமா. அடி வாங்குவீங்க. இது யார் தெரியுமா? இதெல்லாம் வந்து என் ஃபேமிலி பொண்ணு மாதிரி, போ வேற யாரா கிடைச்சா அங்க போய் பேசு போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. எனக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கும், ஐயோ என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஃப்ராங்கா பேசக்கூடிய ஒரு லேடி.